மத்திய அரசுக்கு சொந்தமான பாரத் பெட்ரோலியம் எண்ணெய் நிறுவனமானது ஏற்கனவே கோவையில் இருந்து கரூர் வரை எண்ணெய் குழாய்களை அமைத்திருக்கிறது. இதன் காரணமாக விவசாயம் செய்ய முடியாத நிலைக்கு விவசாயிகள் தள்ளப்பட்டுள்ளதாகவும், விவசாயிகளின் விவசாய நிலத்தின் மதிப்பு ஒட்டுமொத்தமாக சரிந்துவிட்டதாகவும், அரசு வங்கிகள் கூட கடன் கொடுக்க மறுத்துவிட்ட சூழ்நிலையில் ஒரு திட்டத்தின் மூலம் இவ்வளவு பாதிப்புகள் ஏற்கனவே விவசாயிகள் சந்தித்து வரும் சூழ்நிலையில் இரண்டாவதாக எண்ணெய் குழாயை கோவையில் இருந்து பெங்களூர் வரை அமைக்கும் பணியை காவல்துறை பாதுகாப்போடு தற்போது எண்ணெய் நிறுவனமானது செய்து வருவதாகவும், இந்த இரண்டு திட்டம் போக மேலும் ஒரு திட்டத்திற்காக பாரத் பெட்ரோலியம் நிறுவனமானது அனுமதிக்காக காத்திருப்பதாகவும், இதன் காரணமாக விவசாயிகளின் நிலத்தின் மதிப்பு ஒட்டுமொத்தமாக சரிந்திருப்பதாக அன்றைய அதிமுக முதல்வராக ஜெயலலிதா இருந்தபோது எண்ணெய் குழாய் திட்டமானது சாலை வழியாகத்தான் அமைக்கப்படும் என திட்டம் நிறைவேற்றப்பட்டு மத்திய அரசுக்கு கடிதம் அனுப்பப்பட்டு கெயில் எரிகாற்று குழாய் திட்டத்தின் மூலம் 340 கிலோமீட்டர் தூரத்திற்கும், IDPL திட்டம் 270 கிலோமீட்டர் தூரத்திற்கும், இந்தியன் ஆயில் திட்டம் 120 கிலோமீட்டர் தூரத்திற்கும் சாலை ஓரமாக அமைக்கப்பட்டு வருவதாகவும், அதேபோல் இப்பகுதிகளில் சாலை அமைத்து தருகிறோம் என்று விவசாயிகளை ஏமாற்றிவிட்டு தற்போது மீண்டும் விவசாயிகளை பழிவாங்கும் நோக்கத்திற்காகவே திட்டம் வந்திருப்பதாகவும், ஈரோடு மாவட்ட ஆட்சியர் இத்திட்டம் எங்கள் மாவட்டத்திற்கு வரக்கூடாது என்று தெரிவித்ததன் பேரில் இத்திட்டமானது ஈரோடு மாவட்டத்திற்குள் வராமல் சாலை ஓரமாக செல்வதாகவும், அதேபோல் திருப்பூர் மாவட்டத்தில் ஏற்கனவே பதிக்கப்பட்டுள்ள குழாய்களையும் இனிவரும் காலங்களில் பதிக்கப்படவுள்ள இரண்டு குழாய் திட்டங்களையும் சாலையோரமாக பதிக்கப்பட நடவடிக்கை எடுக்க கோரியும், இத்திட்டத்திற்கு போடப்பட்டுள்ள காவல்துறை பாதுகாப்பை திரும்பப் பெறக் கோரியும், விவசாயிகளின் நில உரிமையை மீட்டு தரக்கோரி பாதிக்கப்பட்ட விவசாயிகள் 200க்கும் மேற்பட்டோர் திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டதோடு, விவசாயிகள் குறை தீர்ப்புக் கூட்டத்தின் போது மாவட்ட ஆட்சியர் கிறிஸ்துராஜை சந்தித்து மனு அளித்தனர்.